இலங்கைக்கு புத்தம் புதிய ரோல் ரோய்ஸ் ஃபண்டம் செரிஸ் மற்றும் B M W M three C S ஆகியவை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. அண்மையில் வாகன இறக்குமதி மீதான தற்காலிக தடை தளர்த்தப்பட்டதைத் தொடர்ந்து அதிசொகுசு வாகனங்கள் மீண்டும் இறக்குமதி செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் துருக்கி விமான சேவைக்கு சொந்தமான விமானத்தில் இந்த வாகனங்கள் நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த விநியோகம் இலங்கையின் வரலாற்றில் மிகவும் விலை உயர்ந்த சரக்கு விமானத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையின் சந்தை பெறுமதிக்கு அமைய ரோல் ராய்ஸ் ஃபண்டம் செரிஸ் காரின் பெறுமதி சுமார் ஐம்பது கோடி ரூபாவை தாண்டுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றான உப்புக்கு நாட்டில் பாரிய தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதுடன் கள்ளச்சந்தையில் அதன் விலையும் உச்சத்தை தொட்டுள்ளது. இவ்வாறு உப்பு தட்டுப்பாடு மற்றும் விலையேற்றம் என்பன அரசின் நிர்வாக திறமையின்மையின் வெளிப்பாடு என்று பலரும் விமர்சனம் வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் உப்பு தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் வகையில் அரசாங்கம் துரித நடவடிக்கையை எடுத்துள்ளது. இதன்படி இறக்குமதி கட்டுப்பாட்டுகளை தளர்த்தி ஜூன் பத்தாம் தேதி வரை உப்பு இறக்குமதிக்கு அனுமதி வழங்க அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. இதனூடாக தொழிற்சாலைகளுக்கு தேவையான பதனிடப்படாத அயடின் கலக்கப்படாத உப்பு மற்றும் நுகர்வோருக்கு தேவையான அயடின் கலந்த உப்பு இறக்குமதிக்கு இவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை விரைவில் ஆனையிறவு உப்பு என்ற பெயருடன் உப்பளத்தின் உப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கே ilangumaran தெரிவித்துள்ளார். ஆனையிறவு உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் நேற்றைய தினம் பல்வேறுபட்ட பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். ஆனையிறவு உப்பளம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்தை அடுத்து அங்கு விஜயம் செய்த போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஆனையிறவு உப்பளத்தில் இதுவரையில் உப்பு உற்பத்தியினை முழுமையாக செய்யப்படவில்லை. தற்பொழுது உப்பு உற்பத்தி செய்யும் இயந்திரம் பழுதடைந்து காணப்படுகின்றது. இதன் காரணமாக இதற்கான உதிரி பாகங்கள் இந்தியாவிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்டு தற்பொழுது கொழும்பை வந்தடைந்துள்ளன. ஓரிரு தினங்களில் உப்பளத்தின் உப்பு உற்பத்தி மீண்டும் செயல்பட ஆரம்பித்ததன் பின்னர் நியாயமான விலையில் ஆனையிறவு உப்பு என்ற பெயருடன் உப்பளத்தின் உப்பை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட போராட்டமானது நியாயமானது, அவர்களுக்கான அடிப்படை உரிமை, போக்குவரத்து வசதி என்பவற்றை உப்பு உற்பத்தி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் படிப்படியாக பணியாளர்களுக்கான அனைத்து நன்மைகளும் வரப்பிரசாதங்களும் பெற்றுக்கொள்ளப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கே ilangumaran மேலும் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.